இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை தானியேல் அதிகாரம் 6 வசனம் 23. அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தானியேல் தேவனை விசுவாசித்திருந்தாராம். ஜெபிக்கிற ஒரு மனிதன் தானியேல். பிரச்சனை வந்துச்சு, ஜெபிக்க கூடாது, ஆண்டவரை ஆராதிக்க கூடாது, அப்படி ஜெபிச்சிங்கன்னா சிங்கங்களின் கெபியில போடப்படுவீங்க. அப்படிப்பட்ட எல்லா காரியமும் தெரிந்த போதிலும் தானியேல் ஜெபத்தை விடல, தொடர்ந்து தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற மனிதனாக காணப்பட்டார். பிரியமானவர்களே, ஜெபம் அவருடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு ஆயுதமா இருந்துச்சு. பயங்கரமான ஒரு பொசிஷன்ல இருக்கிறாரு, பயங்கரமான ஒரு போஸ்டிங் தான், நிறைய வேலை பளுதான். ஆனாலும் சரியான அந்த நேரத்துல தேவனோடு பேசுகிற ஒரு மனிதன் இந்த தானியேல். தேவனோடு பேசுகிற அந்த ஒரு அனுபவம், கர்த்தரோடு கூட இருக்கிற அந்த அனுபவம் தானியேலுக்குள்ளாக இருந்ததுனாலதான் தானியேல் உண்மையுள்ள ஒரு மனுஷனா இருந்தார். தானியேல் தன்னுடைய காரியத்துல உண்மையான ஒரு மனுஷனாக இருந்ததாக வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஜெபித்தது நிமித்தம் பிரச்சனை வந்துச்சு, போராட்டம் வந்துச்சு, சிங்க கெபியில தானியேலை போட்டுட்டாங்க. ஆனாலும் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புகிறார், சிங்கத்தின் வாயை கட்டி போடுகிறார். விரோதமாய் எழும்பி இருந்த அந்த நபர்களையே தானியேலுக்கு விரோதமாய் சூழ்ச்சி செய்து தானியேலை அழிக்கணும் அப்படின்னு நினைத்த நபர்கள் இப்ப சிங்கங்களுக்கு இரையாகுகிறார்கள். பிரியமானவர்களே, ஏன் தானியேலுக்கு சேதம் வரல அப்படின்னா, தானியேலுக்குள்ளாக விசுவாசம் இருந்தது. நான் ஜெபிக்கிறேன், நான் தேவனோடு இருக்கிறேன், கர்த்தர் என்னை பாதுகாப்பார், கர்த்தருடைய கிரியை நடக்கும், எனக்கு ஒன்றும் நடக்காது அப்படின்ற ஒரு விசுவாசம் தானியேலுக்குள்ளாக இருந்தது. பிரியமானவர்களே, விசுவாசித்திருந்தபடியால் சேதம் இல்லாமல் கர்த்தரே காப்பாற்றினார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்களும் ஜெபிக்கிறவர்களாக இருந்தால், கர்த்தரை தேடுகிறவர்களாக இருந்தால் உங்களையும் கர்த்தர் நடத்துவார், உங்களையும் கர்த்தர் பாதுகாப்பார். ஒரு சேதம் வராது. உங்களுக்கு விரோதமாய் பல மனிதர்கள் எழும்பி வரலாம், உங்களுக்கு விரோதமாய் பல பேர் தீமை செய்ய நினைக்கலாம், தீங்கு விளைவிக்கலாம், பயங்கரமான நெருக்கம், பயங்கரமான பிரச்சனைக்குள்ளாக நீங்க காணப்படலாம்.
ஜெபிக்கிறவர்களாக நீங்க இருந்தால் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புவார். கர்த்தரே உங்க கூட இருந்து ஆச்சரியமாய் நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தானியேல் தேவன் பேரில் விசுவாசம் வைத்திருந்தபடியினால் ஒரு சேதம் வராதபடி கர்த்தர் பாதுகாத்தீரே. தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பலவிதமான நெருக்கம், பிரச்சனைகள், போராட்டங்களுக்குள்ளாக காணப்படுகிறாங்கப்பா. மனிதர்கள் தீமை செய்ய எத்தனைக்கிறாங்க சுவாமி. ஆனாலும் கர்த்தருடைய கரம் கூட இருந்தபடியினால ஸ்தோத்திரம். இவர்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் வீணாய் போவதில்லை. கர்த்தருடைய கரம் தாங்கி நடத்துகிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள் வருமானங்களை ஆசீர்வதிங்க, தொழில்களை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும், பலவீனங்கள் மாறட்டும், நன்மைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கட்டும் சுவாமி. மருத்துவமனையில இருந்து கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க, வசனத்தை கேட்டு கொண்டு இருக்கிறாங்க சுவாமி. நீர் அற்புத சுகத்தை கட்டளையிடுகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அவர் நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.